தமிழர் எழுச்சி நாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேசிய தலைவர் தொல் திருமாவளவன் எம்பி அவர்களின் 62வது பிறந்தநாள் விழா. தேனி மாவட்டம் பெரியகுளம் ஒன்றியம் தென்கரை பேரூர் கள்ளிப்பட்டியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முற்போக்கு மாணவர் கழகம் மாவட்ட அமைப்பாளர் ரா. சேகுவாரா தலைமையில் 20/8/2024 காலை 11 மணிக்கு தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் அரிமா ஜே. ரஃபிக் அவர்கள் கள்ளிப்பட்டி முகாம் பெயர் பலகையை திறந்து கொடியேற்றி இனிப்புகள் வழங்கினார். தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் ரா. தமிழ்வாணன் பெயர் பலகையை திறந்து இனிப்புகள் வழங்கினார். பெரியகுளம் தொகுதி செயலாளர் சுசி தமிழ்பாண்டியன், பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் மு. ஆண்டி, பெரியகுளம் தொகுதி துணைச் செயலாளர் மு. ஆண்டவர், பேரூர் செயலாளர் இரட்டைமலை ரமேஷ், மாவட்ட துணை அமைப்பாளர் ராவணவரதன், மாவட்ட அமைப்பாளர் கரிகால் வளவன், ஒன்றிய துணைச் செயலாளர் இனியன், ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் ஆதவன், தலித் தர்மா கைலாசம், எழுச்சிமுத்து, இளையராஜா, நவீன், ரகு, சக்திவேல், முத்து, செல்வம், சூர்யா, பழனிசாமி, மோகன், திருமாவேல், கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் நாயகம் நடுநிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கினர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
ஐயோ, இவங்க வர.